ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இவ்வளவு நாளாக படாத கஷ்டங்கள் எல்லாம் பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தில் சனி வந்து அமரக்கூடிய நாட்களானது நெருங்கிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு லாபத்தில் வந்து அமர்ந்துடுவார். லாபத்தில் அமர்ந்த லாப சனியாக செயல்படக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுப்பார். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அதனால் சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடத்துல வந்து அமர போகிறாரு. இதனால் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் காணாமல் போகுதுங்க. கோடி ரூபாய் நீங்கள் கடன் வச்சுருந்தாலுமே அது கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு 2026 ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ நம்ம 2026 பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த பதிவுகளில். இப்போது இந்த டிசம்பர் எப்படி இருக்குது, அதுவும் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியன் பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான கார்த்திகை முடிஞ்சு மார்கழி பிறந்துடும். மார்கழி அப்படின்னாவே ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம், புனிதமான மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். இந்த மார்கழி மாதம் வந்துருச்சுனாவே எல்லாரும் காலையில எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றுறது, கோலம் போடுறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுவாங்க. ஸோ யாரெல்லாம் இதெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும். அதுவும் குறிப்பாக இந்த கால நேரத்தில் எழுந்து பெருமாள் கோவிலில் போய் பஜனைகளில் ஈடுபாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் நல்லது. பெருமாளை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு செல்வங்களானது கூட்டும். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மார்கழியில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, டிசம்பர் 15க்கு அப்புறமா என்னென்ன விஷயங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, என்ன மாதிரியான பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான யோகங்களானது நிறைய பண விஷயங்களை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லணும். 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதம் டிசம்பர். இந்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் காத்துட்ருக்கு. இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் 9வது வீட்டில் வந்து பயணிக்குவாங்க. அதே போல் சனி பகவானுடைய பார்வையில் வேற இருக்க போகிறாங்க.
ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாக போகுது. மேலும் குரு வேற வக்ரம் அடைந்திருக்கிறாரு, மிதுன ராசியில் இருக்கிறாரு குரு. அடுத்த 3 மாதத்துக்கு இவர் அங்கே தான் இருக்க போகிறாரு, வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. அதே போல் விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரனுடைய இணைவால் லக்ஷ்மி நாராயண யோகமும் ஏற்பட போகுது. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, ஏராளமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். 15ஆம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்குது, எந்த விஷயத்தெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக தெரியும். கூடவே பார்த்தீங்கன்னா என்ன வழிபாடுகள் செய்யலாம், எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் கொடுத்துருக்கோம். அதையும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். ஸோ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 15க்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதத்தில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிப்பட்டது. கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ எல்லாருமே மார்கழி பிறந்துடுச்சுனாவே பெருமாள் வழிபாடு செய்யுங்க. ரிஷபராசிக்காரங்க உங்களால் எந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்ய முடியும் அந்த அளவுக்கு வந்து செய்யுங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் வேறு கிடைச்சிருக்கு, லக்ஷ்மி நாராயண யோகம் இருக்குது. இதன் மூலமாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திருமணம் தொடர்பான விஷயங்களில் நிறைய நன்மைகளை பார்ப்பீங்க. எப்படி திருமணம் உங்களுக்கு நடக்குமோ அதே போல தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் வந்து ஏற்படும். அதற்கான ஒரு அமைப்பும் வந்து இந்த டைமில் வந்து கிடைக்க இருக்குது. அதே போல் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கையெழுத்து போட போகிறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் எல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறமா கையெழுத்து போடுங்க. இல்லை ஒரு இதாக லேண்டே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்டில் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்றத லீகலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க, அதுதான் நல்லது. வராத பணம் கூட இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். கண்டிப்பாக இந்த டிசம்பரில் இதெல்லாம் நடக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா மற்றவங்க கொடுக்க வேண்டிய பணம் இப்படி நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு கைக்கு வரப்போகுது, எல்லாமே உங்களுக்கு தான் சாதகமாக நடக்க போகுது. நீங்கள் ஒரு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் டிசம்பர் 15க்கு அப்புறமா ரிஷபராசி நேயர்கள் நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க. குரு வக்ரமாக இருக்கிறாரு. வக்ரமாக இருந்தாலுமே கூட கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தான் குரு போய் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்றதுனால கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்கவே இருக்காது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் சனியுடைய பார்வையில் இருக்கிறதுனால பயணத்தின் பொழுது மட்டும் கவனமாக இருங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் வண்டிகளை வந்து இயக்க வேணாம். எங்கேயும் போகிற இடமா இருந்ததுன்னா தனியாகவும் போக வேண்டாம், கூட யாராவது கூட்டிகிட்டு போங்க. அதே போல் இரவு நேர பயணமாக இருந்தாலும் தவிர்த்துக்கோங்க.
ஏன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் சனியோடைய பார்வையில் இருக்கும் பொழுது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகளை தான் நீங்கள் பார்க்குவீங்க. ஸோ வண்டி வாகனத்தில் போகிறீங்க, ஸ்பீடாக போகிறதா இருந்ததுன்னா குறைச்சிக்கோங்க. முறைப்படி எல்லா டாக்குமெண்ட்டும் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரலாம். நீங்கள் வேகமாக போகிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி அடிபடுறதுக்கான வாய்ப்புகள், விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக தான் இருக்கணும். இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சின்னதாவது அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் வந்து பாதிப்படையும். ரிஷபராசிக்காரங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆரோக்கியத்தில். இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் எதுவும் பிரச்சனையில் அறுவை சிகிச்சைகள் எதுவும் செய்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. ஏன்னா இப்போ அது உங்களுக்கு திரும்ப கூட பிரச்சனையை வந்து ஏற்படுத்தலாம். அதனால் எல்லாருமே வந்து கவனமாக இருக்கணும். தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடியது உங்களுடைய தந்தையும் கண்டிப்பாக பாதிப்படைய செய்யும். ஸோ அதனால் அவங்களையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ரிஷபராசி இருக்கக்கூடியவங்க ஒருவேளை கணவனாக இருக்கீங்க அப்படின்னா மனைவியை ஆரோக்கியத்தில் நல்லபடியாக பார்த்துக்கணும். மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா கணவன் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்துக்கணும் நல்லா. ஏன்னா அந்த டைமில் ஆரோக்கிய பிரச்சனைகள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா பல் வந்து கட்டுறது, இல்லை பல் ஏதாவது சொத்த பல் இருக்குது பிடுங்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பல் சம்மந்தமான அறுவை சிகிச்சைகள் கூட நடக்கலாம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம்லேயே செஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த நேரம் உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. ஸோ வேறு எதுலேயும் செய்யாமல் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீங்கள் செய்துக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு சுபகிரகங்களுடைய பார்வைகள் தான் வந்து கிடைக்க இருக்குது. அதனால் டிசம்பர் 15க்கு அப்புறமாவே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். எது நடந்தாலும் அது உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். அது நடந்தது மற்றவங்களுடைய பார்வைக்கு வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது சரியாக தான் இருக்கும், நல்லதாக தான் இருக்கும். நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து விலகி உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் இனிமேட்டுக்கு நினைக்கிறத விட நினச்சி பார்க்காத வாழ்க்கையெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இதுதான் நான் எதிர்பார்த்தேன், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் திரும்பி வந்து எடுத்து வைக்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் தங்கம் வந்து கையில் இல்லை, எல்லாமே வந்து அடகு வச்சு தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதெல்லாம் வந்து மீட்டெடுப்பீங்க. எடுத்த வேலை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பொறுத்து உங்களுக்கு சந்தோஷங்களும் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம். ரிஷபராசியுடைய பெண்கள் எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் கிடைக்கும். வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே வந்து படிப்பில் ஆன கவனம் இருக்கணும். ஏன்னா படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா படிக்கிறதுக்கு கவனமாக இருங்க.
முன்னாடி சொன்ன மாதிரி ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். கண் பாதிப்பு, நரம்பு பாதிப்பு இதெல்லாம் வரும். மற்றபடி பெருசாக உங்களுக்கு ஆபத்து, உயிர் போகிற நிலை அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அப்பப்போ ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதை அப்போவே வந்து சரி பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணலாம், பொறுத்து பண்ணலாம், அப்புறமா பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா அது இருக்க இருக்க உங்களுக்கு ஆபத்துக்களை வந்து பெருசாக்கிட்டு தான் போகும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் அதை அப்போவே செய்யுங்க. சின்னதாக இருக்கும் பொழுதே அதை சரி பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனமும் கூட. ஏன்னா அது அப்புறம் பெருசாகிடுச்சு அப்படின்னா அதுக்காக இன்னும் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது செலவு அப்படின்றத தாண்டி ஆரோக்கிய ரீதியாக நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஸோ உடல்நலம் வந்து ரொம்ப பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் ஆரம்பத்திலே செஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதை மட்டும் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ரொம்ப நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்குது. ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதே போல் பயணங்களையும் வந்து குறைச்சிக்கோங்க. அடிக்கடி வெளியே பயணம் போகிறது, இரவு நேர பயணம் போகிறது இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. மற்றபடி பெருசாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதாரம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா 90% உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. காசு பணத்துக்கு அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை இருக்கவே இருக்காது. எப்படியோ ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கைக்கு பணம் வந்துடும். அதை வச்சு எல்லா விஷயத்தையும் சமாளிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்க போகுது. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் லக்ஷ்மி நாராயண வழிபாடு செய்துட்டு வாங்க. அவங்கள வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையெல்லாம் நீங்கள் லக்ஷ்மியை வழிபாடு செய்யுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிபதி சுக்கிரன், சுக்கிரனை வெள்ளிக்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது தனப்பிராப்தம் நிறைய கிடைக்கும், பிரச்சனைகள் இருக்காது. மகாலட்சுமி தாயாரை கூடவே வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.